ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ப்ரெக்னன்சியோட நைன்டீன்த் வீக்கில் என்னென்ன சேஞ்சஸ் நடக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் பேபியோட லென்த் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் அல்லது நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட வெயிட் வந்து இரநூத்தி எழுபத்தி மூணு கிராம் இருக்கும். ஸோ சைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாம்பழம் சைஸுக்கு இந்த வாரத்தில் வளர்ந்துருப்பாங்க. இது எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டான மெஷர்மெண்ட்ஸ் தான். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நைன்டீன்த் வீக் ப்ரெக்னன்சியில் உங்கள் உங்கள் பேபியோட உடம்புல வந்து சம்திங் கால்டு வெர்னிக்ஸ் கேசியோசா அப்படின்ற ஒன்று வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து இதை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஒயிட்டான ஸ்டிக்கியான ஒரு சப்ஸ்டன்ஸ் மாதிரி, அதாவது தண்ணியும் ப்ரோட்டீனும் சேர்ந்து ஒரு லேயர் மாதிரி உங்கள் பேபியோட ஸ்கின்னை வந்து கவர் பண்ணும். இதுதான் வெர்னிக்ஸ் கேசியோசா அப்படின்ற சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பேபியோட ஸ்கின்னுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காக. இந்த பனிக்குட நீரில் வந்து அவங்க இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த பனிக்குட நீருக்கும் இந்த அவங்களோட ஸ்கின்னுக்கும் ஒரு ப்ரொடெக்ஷன் லேயராக இது வந்து ஆக்ட் ஆகும். இது வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பேபியோட ஸ்கின்னுக்கும் ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் இருக்கு இல்லையா, பனிக்குட நீருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பேரியர் தான் வெர்னிக்ஸ் கேசியோசா அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னொன்று என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்களோட டெம்பரேச்சரை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கும், ஏதாவது ஹார்ம்ஃபுல்லான நுண்ணுயிரிகள் இருக்குது அப்படின்னா அதிலிருந்து அவங்கள பாதுகாக்க பாதுகாக்கிறதுக்கும் இந்த லேயர் வந்து ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் டெலிவரி டைமில் உராய்தல் நடக்கும் இல்லையா, அவங்க பேபியோட ஸ்கின்னும் நம்மளோட ஸ்கின்னும் வந்து உராயாமல் இருக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பற்கள் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கும். அடல்ட் டீத்துன்னு சொல்லுவாங்க, அது வளர ஆரம்பிச்சிருக்கும். அவங்களோட டீத் பட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில், அதாவது முதல் மூணு மாதத்தில் உருவாகி இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட கம் இருக்கு இல்லையா, பல் பற்கள் வர வளரக்கூடிய இடம், அதை வந்து கம்முன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த அதை சுற்றி, அந்த கம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு டிஷ்யூ தான் இந்த டீத் பட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நைன்டீன்த் வீக்கில் வளர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இதுதான் வந்து நைன்டீன்த் வீக்கில் இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய சேஞ்சஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.